ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பனிரெண்டு, மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் நாற்பத்தி ஒன்று. ஸ்ரீ சுக உவாச்ச ஏவம் பகவதா ராஜன் ஸ்ரீவத்சங்கேன சத்கிருத ஆமந்திரிய தம் பரிக்ரம்ய சகணஸ்வாலயம் யயோ. Word by word meaning. Sri Shuka உவாச்ச, ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார். ஏவம் இவ்வாறு, பகவதா பரமபுருஷ பகவானால், ராஜன் ராஜனே, ஸ்ரீவத்ச அங்கேன ஸ்ரீவத்சமெனும் குறியை எப்போதும் தனது மார்பின் மீது ஏந்தியிருப்பவர், சத்கிருத மிகவும் புகழப்பட்டு, ஆமந்திரிய அவரிடம் அனுமதி பெற்று, தம் அவரை, பரிக்ரம்ய வலம் வந்து, சகண அவரது சகாக்களுடன், ஸ்வ ஆலயம் அவரது சொந்த வசிப்பிடத்திற்கு, யயௌ திரும்பிச் சென்றார். டிரான்ஸ்லேஷன். சுகதேவ கோஸ்வாமி கூறினார், ராஜனே, இவ்வாறு தமது மார்பின் மீது ஸ்ரீவத்ச குறியை தாங்கி இருப்பரா தாங்கி இருப்பவரான முழுமுதற் கடவுளால் புகழப்பட்ட சிவபெருமான் பகவானை வலம் வந்தார். அதன் பிறகு பகவானிடம் அனுமதி பெற்ற பின் தமது வசிப்பிடமான கைலாயத்திற்கு தமது சகாக்களுடன் திரும்பிச் சென்றார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத. ஜெய் ஸ்ரீல பிரபுபாத. ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார் பின்வருமாறு கருத்துரைக்கிறார். சிவபெருமான் பகவான் விஷ்ணுவிற்கு நமஸ்காரம் செய்யும் போது பகவான் விஷ்ணு எழுந்து அவரை ஆறத் தழுவி கொண்டார். ஆகவேதான் ஸ்ரீவத்ச அங்கேன என்னும் சொல் இங்கு உபயோகிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீவத்ச குறி பகவான் விஷ்ணுவின் திருமார்பை அலங்கரிக்கிறது. ஆகவே சிவபெருமான் வலம் வரும்போது அவரை பகவான் விஷ்ணு தழுவிக்கொண்டதால் ஸ்ரீவத்ச குறி சிவபெருமானின் மார்பை தொட்டது. பதம் நாற்பத்தி இரண்டு. ஆத்மாம்ச பூதாம் தாம் மாயாம் பவானீம் பகவான் பவ சம்மதாம் ரிஷி முக்கியானாம் பிரீத்ய ஆச்சஷ்டாத பாரத.
Word by word meaning. ஆத்மாம்ச பூதாம் பரமாத்மாவின் ஒரு சக்தியாக, தாம் அவரிடம், மாயா மாயா சக்தி, பவானி சிவபெருமானின் மனைவியான, பகவான் சக்தி வாய்ந்த, பவ சிவபெருமான், சம்மதாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டால், ருஷி முக்கியானாம் பெரும் முனிவர்களால், பிரீத்யா மிகவும் சந்தோஷத்துடன், ஆச்சஷ்ட பேசத் துவங்கினார். அத பிறகு, பாரத பரத வம்சத்தில் தோன்றிய பரீட்சித் மகாராஜாவே. டிரான்ஸ்லேஷன். பரத வம்சத்தில் தோன்றிய பரீட்சித் மகாராஜனே, சிவபெருமான் அதன் பிறகு மிகவும் சந்தோஷத்துடன் தமது மனைவியான பவானியை பார்த்து கூறினார். பவானியை பகவான் விஷ்ணுவின் சக்தியாக எல்லா அதிகாரிகளும் ஏற்றுக்கொண்டுள்ளனர். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பனிரெண்டு மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதங்கள் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரி போல்.